Pudukkottai மாவட்டம் தச்சன்குறிச்சியில் நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் ஏழு வீரர்கள் உட்பட பனிரெண்டு பேர் காயமடைந்தனர். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு களை கட்டியுள்ளது. தச்சன்குறிச்சியில் ஜல்லிக்கட்டை சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், மாவட்ட ஆட்சியர் கணேஷ் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். ஜல்லிக்கட்டில் எண்ணூறு மாடுகளும் இருநூற்று முப்பது மாடுபிடி வீரர்களும் களமிறங்கினர். மருத்துவர்களின் சோதனைக்கு பிறகே காளைகள் அனுமதிக்கப்பட்டன.
மத்தாலும் விட்டுருப்பா, ஒரு வீரர் நல்லா பிடிச்ச நல்லா விட்டுருப்பா. செல்லப்பன்பேட்டை சின்னையன் காளை. அழகான மாடுப்பா.
காளைகளை அடக்கிய வீரர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. ஜல்லிக்கட்டில் காயமடைந்த ஏழு வீரர்கள் உட்பட பனிரெண்டு பேருக்கு மருத்துவ குழுவினர் சிகிச்சை அளித்தனர்.
காளைகளுக்கு உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள், பங்கேற்கக்கூடிய வீரர்களுக்கு உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள், யாருக்கும் ஒரு சிறு தீங்கு கூட விபத்து கூட ஏற்படாத வண்ணம் நெறிமுறைகளை பின்பற்றி இந்த ஜல்லிக்கட்டு மிக சிறப்பாக நடத்தப்படுகிறது. தற்பொழுது இந்த ஜல்லிக்கட்டு வந்து அதாவது ஒரு சேஃப் கேமாக, அதாவது ஒரு பாதுகாப்பான எல்லோருக்கும் பிடித்தமான நிகழ்வாக இந்த நிகழ்வை மாண்புமிகு தமிழ்நாடு அரசு, அம்மாவுடைய அரசு, முதலமைச்சருடைய அறிவுரைக்கிணங்க அதை மாற்றியிருக்கோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.